நடிகர் Dhanush இன் 50வது படமாக RAAYAN உருவாகியுள்ளது. Dhanush மீண்டும் இயக்குனர் அவதாரம் எடுத்துள்ள நிலையில இந்த படத்தின் கதை அவருடைய அண்ணன் Selvaraghavan கதை என தகவல்கள் பரவின. ஆனால் அதற்கு Selvaraghavan இது முழுக்க முழுக்க Dhanush படம் தான் என்றார். வரும் ஜூலை 26ஆம் தேதி RAAYAN திரைப்படம் வெளியாக காத்து கொண்டிருக்கிறது. அதன் ட்ரெய்லர் தற்போது வெளியானது. தற்போது வெளியாகியுள்ள ட்ரெய்லர் தாறுமாறா தெரிக்குது. AR Rahman பாடல்கள் ஏற்கனவே வெளியாகி ரசிகர்களை கொள்ளை கொண்ட நிலையில பேக்ரவுண்ட் ஸ்கோர் ட்ரெய்லர்ல தரமான சம்பவத்தை செய்திருக்கு. ட்ரெய்லர் எப்படி இருக்கு? ராயா, காட்டிலேயே ஆபத்தான மிருகம் எது தெரியுமா என Selvaraghavan Dhanush ஐ பார்த்து கேட்பது போல ட்ரெய்லர் ஆரம்பிக்கிறது. அதற்கு சிங்கம்தான் என RAAYAN சொல்ல, அது இல்லை, வலிமையான மிருகம் சிங்கம் புலியெல்லாம் தான், ஆனால் ஆபத்தான மிருகம் ஓநாய் தான், அது ஸ்கெட்சு போட்டு சிங்கத்தையே சாகடிச்சிடும் என்கிறார். ராயனுக்கு கொடுக்கும் பில்டப்புகளை பார்த்துவிட்டு SJ Suryah, அவன் ஆம்பளையா இருந்தா இங்க வந்து போட சொல்லு என SJ Suryah சொல்ல, வருவான் பேய் மாதிரி வருவான் என வசனம் வரும் இடங்களிலெல்லாம் ட்ரெய்லர் தெரி மாசாக உள்ளது. ட்ரெய்லர் இறுதியில போலீஸ் ஸ்டேஷன்ல வாயா ராயா என்ன சொன்ன, கேஸை வாபஸ் வாங்கிட்டானுங்க என கேட்டதும் பாஷா படத்துல ரஜினிகாந்த் சொல்வது போல உண்மையை சொன்ன என Dhanush சொல்லி விடுவாரோ என நினைத்த ரசிகர்களுக்கு கெஞ்சி கேட்ட சார் என அவர் சொல்லும் இடம் RAAYAN நிச்சயம் வெல்வான் என்ற நம்பிக்கை கொடுக்கிறது. உசுரே நீ தானே நீ தானே நிலா உன் கூட நானே என மனதை ரணமாக்கிய AR Rahman பாட்டுடன் ட்ரெய்லரை முடிச்சிட்டாங்க. கடைசியா வெளியான Dhanush இன் கேப்டன் மில்லர் மிஸ் ஆன நிலையில RAAYAN படத்தின் மூலம் Dhanush தரமான கம்பேக் கொடுப்பார் என்ற எதிர்பார்க்கப்படுகிறது.